அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு எந்த கட்சி வந்தாலும் கூட்டணிக்கு வரவேற்பதாக எம்எல்ஏ ஜெயராமன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
பொறுத்தவரை எங்களுடைய இயக்கம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பலம் பொருந்திய கட்சியாக அதிமுக இருக்கிறது. எங்களோடு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வலுவான கூட்டணியாக இருக்கிறது. பொள்ளாச்சி தொகுதி மற்றும் இந்த பகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இப்போ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு மக்களுடைய பரிசீலனையில் அடுத்து ஆட்சி மாற்றம் வந்தால் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது மக்களுடைய பொது நோக்கம். அப்படி இருக்கும்போது கூட்டணி ஒரு பலம்தான். கூட்டணிக்கு யார் வந்தாலும் அது வரவேற்கக்கூடியதுதான். ஆனால் ஒரே கருத்தாக எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று ஏற்றுக்கொண்டு அதிமுக தனித்த ஆட்சி அமைக்கும் என்பதனையும் ஏற்றுக்கொண்டு யார் கூட்டணிக்கு வந்தாலும் எங்களோடு நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்.